தென் மாவட்டத்தில் ஃபேமஸான திருநெல்வேலி, நாகர்கோயில், கன்னியாகுமரி மாவட்டத்தில் ரொம்ப ரொம்ப விரும்பி செய்யக்கூடிய தீபாவளி பலகாரத்தில் இதுவும் ஒன்று. இது பேர் முந்திரி கொத்து. இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க friends. Hello friends, welcome to Arasi Samayal. இன்றைக்கி நம்ம வீடியோவில் திருநெல்வேலி நாகர்கோயில் ஸ்பெஷலான முந்திரி கொத்து அது செஞ்சுக்கலாம். அந்த முந்திரி கொத்துக்கே நான் ஒரு கதை சொல்லுவேன். இது வந்து அரை கிலோ பாசி பயிறு எடுத்துருக்கிறேன், முழு பயிறு. இப்போ நம்ம இந்த வாணலில் கொட்டிக்கலாம். ஒரு கிலோவுக்கு எழுநூறு வெல்லம் போடலாம். அதுக்கப்புறம் வந்து பாகு காய்ச்சி நம்ம உருண்டை பண்ணணும். நான் வந்து கருப்பட்டி எடுத்திருக்கேன். நான் அரை கிலோ போடுறதால நான் முந்நூறு வெல்லம் போட்டுக்கிறேன். ஒரு கிலோவுக்கு எழுநூறு. சுக்கு ஏலக்காய் தட்டி போடுறவங்க போட்டுக்கலாம். சுக்கு பிடிக்காதவங்க சுக்கு போட மாட்டாங்க. இதுக்கு பெருசாக ரொம்ப பொருள் அதுவும் தேவையில்லை. பொரிக்கிறதுக்கு எண்ணெயும் மைதா மாவும் பச்சரிசி மாவும் தான். அது அப்புறம் நான் சொல்கிறேன். இப்போ நம்ம வறுத்துக்கலாம். இந்த முந்திரி கொத்தை வந்து சின்ன வயசில் எயிட்டி சிக்ஸில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தாறில் நான் அப்போ தான் டிகிரி முடித்த புதுசு. நாகர்கோவில்காரங்க முந்திரி கொத்து செஞ்சு கொண்டாந்து கொடுத்தாங்க. எங்கே முந்திரி கொத்து அப்படின்னா, இதாம்மா முந்திரி கொத்து அப்படின்னாங்க. முந்திரியே இல்லை, என்ன முந்திரி கொத்துன்னு சொல்கிறீங்க அப்படின்னு. ஐயோ, இதுதான் முந்திரி கொத்து, இதெல்லாம் ஊரில் யார் கண்டுபிடிச்சா முந்திரி கொத்துன்னு பேர் வச்சிங்க, முந்திரி இல்லாமல் ஒரு முந்திரி போடாமல் எப்படி முந்திரி கொத்துன்னு சொல்லுவீங்கன்னு சண்டை அவங்க கூட போட்டேன். நிறைய ஆர்கியூமெண்ட் பண்ணி இப்படி சண்டை போடுவேன் சின்ன வயசுல எல்லாரும் கூடயும். இப்போ அதெல்லாம் குறைஞ்சி அமைதி ஆயிட்டேன். அவ்வளோதான் கதை. ஆனாலும் கொத்து கொத்தா போடுறதுல அது முந்திரி கொத்துன்னு அவங்க பேர் வச்சிருக்காங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சொன்னேன்னு தப்பாக நினச்சிக்காதீங்க, சும்மா ஒரு ஜாலிக்காக சொன்னேன். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பாசி பயிரை நல்லா வறுத்தாச்சு ப்ரௌன் கலராக. இப்போ ஆற வச்சு நம்ம இதை உடச்சிக்கலாம். ஒரு ரெண்டு ஸ்பூன் எள்ளு அந்த மாவில் போடுறதுக்காக வறுக்கிறேன். எள்ளு வறுத்தாச்சு. இப்போ நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம் ஸ்டவ்வை. ஃப்ரெண்ட்ஸ், பாசிப்பயிறு இப்போ ஆறிடுச்சு. நம்ம மிக்சி ஜாரில் போட்டு இப்போ அரைச்சிக்கலாம். ரெண்டு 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 தடவை அரைச்சிக்கலாம். ரைஸ் மில்லில் வந்து நல்லா நைஸாக அரைச்சி கொடுத்துருவாங்க. நம்ம அந்த அளவுக்கு இதுக்கு வேண்டாம். கொஞ்சம் ரவைக்கும் மாவுக்கும் நடுவால் உள்ள பதத்தில் இருக்கணும். லைட்டாக குறை குறைன்னு இருக்கணும், ரொம்ப நைஸாக இருக்கக்கூடாது. அதனால தான் ரைஸ் மில்லுக்கு போகலை. ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த செட்டு பயிரோட சுக்கு ஒரு துண்டு இடிச்சிருக்கேன். மூணு ஏலக்காவும் போட்டு இப்போ நம்ம மிக்சி ஜார்லேயே அரைச்சிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், ஒரு கிலோவுக்கு எழுநூறு கருப்பட்டி நான் வந்து அரை கிலோ எடுத்திருக்கேன். முந்நூற்றி ஐம்பது கருப்பட்டி. இது தண்ணி முக்கால் டம்ளர். இப்போ நல்லா இந்த கருப்பட்டி கரைஞ்சி கொஞ்சம் பாகு பதம் வரட்டும். ரொம்ப முருகல் வர வேணாம். கொஞ்சம் நடுவால் வந்த பிறகு நம்ம ஆஃப் பண்ணிவிட்டு வடிகட்டி ஊற்றிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த கருப்பட்டி கரைய எனக்கு கொஞ்சம் நேரம் ஆகும். அதுக்குள்ளே நான் வந்து தேங்காய் வறுக்கவே இல்லை, அதை மறந்தும் போயிட்டேன். இந்த அடுப்பில் வச்சு நான் தேங்காய் வறுத்துக்கிறேன்.
கிலோவுக்கு ஒரு தேங்காய் எடுப்பாங்க. நான் வந்து அரை கிலோங்கிறதால அரை மூடி தேங்காய் துருவி வச்சுருக்கேன். இப்போ நம்ம இதை போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் நெய் போட்டு வறுக்கலாம். நல்லா ப்ரௌனாக வறுக்கணும். வெயிலில் கூட காய வச்சு வச்சுருவாங்க. அதுக்கப்புறம் கூட கொஞ்சம் வறுக்க ஈஸியாக இருக்கும், ஈரப்பதெல்லாம் போன பிறகு. இப்போ நம்ம வெயிலில் வைக்கிற சும்மா ஃபேன் காற்றுல தான் வச்சுருந்தேன் இவ்வளோ நேரம். நல்லா ப்ரௌனாக வரும்போது உங்களுக்கு காட்டுறேன் எப்படி வறுக்கணும்னு. இப்போ கொஞ்சம் ரொம்ப கொஞ்சம் நேரம் ஆகும், பத்து நிமிஷம் ஆகும் இது வறுக்கிறது. இப்போ தான் வெல்லம் கரையுது ஃப்ரெண்ட்ஸ். நல்லா கரைஞ்சி பாகு வரணும், அது வரைக்கும் வெயிட் பண்ணலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ தேங்காய் வறுத்துருச்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த அளவுக்கு இன்னும் ப்ரௌனாக இருக்கணும். இப்போ நம்ம இந்த ஸ்டவ் ஆஃப் பண்ணி எடுத்துடலாம் இந்த பாத்திரத்தை. இப்போ நம்ம கருப்பட்டி பாகு இந்த அடுப்பில் வச்சுக்கலாம். இப்போ இந்த மாவில் கொட்டிடலாம். தேங்காயும் வறுத்து இதில் போட்டாச்சு. இப்போ நம்ம எள்ளையும் போட்டுக்கலாம். வறுத்த எள்ளு ரெண்டு ஸ்பூன். இப்போ நம்ம கலந்து வச்சுருக்கலாம். இப்போ பாகு ரெடி ஆகுது. இந்த கருப்பட்டி பாகில் ஒரு பிஞ்சு உப்பு போட்டுக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா நுரைச்சி வந்துருச்சு. இப்போ நம்ம வடிகட்டி ஊற்றிட்டு மாவை கலந்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், கருப்பட்டி பாகை கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நான் ஃபுல் முழு பாகையும் ஊற்றிக்கிட்டேன், கிளறிட்டேன். இப்போ நம்ம உருண்டை பண்ணிக்கலாம். உருண்டை பண்ணி ஒரு தட்டில் வச்சுட்டு கொஞ்சம் நேரம் ஆற விடுவோம். ஃப்ரெண்ட்ஸ், சின்ன சின்ன உருண்டையாக இந்த மாதிரி பண்ணி தட்டில் வச்சுப்போம். அப்போ தான் மூணு மூணாக எடுத்து போடுறதுக்கு வசதியாக இருக்கும். சூடாக இருக்கும்போதே உருண்டை பிடிச்சிடலாம். இந்த மாதிரி எல்லா மாவையும் பிடிச்சிடலாம். எனக்கு உருண்டை ஷேப்லாம் ரொம்ப அழகாக வராது, ஏற்கனவே உங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், எல்லா உருண்டையும் பிடிச்சாச்சு. இந்த உருண்டை ஒன் ஹவர் கொஞ்சம் நல்லா ஆறட்டும், நிழலாட்டத்துலேயே, வெயிலில் இல்லை. இந்த உருண்டை வந்து இதுக்கு பேரே பாசிப்பயிர் லட்டுன்னு கூட நம்ம சாப்பிடலாம். நான் பாம்பேயில் இருக்கும்போது பசங்களுக்கு இது மாதிரி தான் செஞ்சு கொடுத்துட்டு ராஜஸ்தான் அங்கெல்லாம் போகும்போது ட்ராவலில் சாப்பிட்டுட்டு இருந்தோம். அது ஹோட்டல் வர வரைக்கும் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அதே போல் இந்த லட்டை வந்து இப்படியே வைக்க போகிறதில்ல. நம்ம இப்போ அடுத்தது பச்சரிசி மாவில் முக்கி எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுக்கணும். அதுக்கு பேர் தான் முந்திரி கொத்துன்னு அர்த்தம். இப்படியே கூட நம்ம சாப்பிடலாம் சாப்பிட்லாம். இப்போ கொஞ்சம் நேரம் ஆறட்டும் இது. ஃப்ரெண்ட்ஸ், நான் பச்சரிசி மாவு அரை கப்பு மாவு, அதாவது இந்த சின்ன கப்பால் ரெண்டு எடுத்திருக்கேன். இது மைதா மாவு ஒரு கப்பு, கொஞ்சமாக மஞ்சத்தூள். இதில் மஞ்சத்தூள் தான் அங்கே போடுவாங்க. ஒரு கால் ஸ்பூன் மஞ்சத்தூள், உப்பு ஒரு பிஞ்ச்.
இப்போ நம்ம தண்ணி விட்டுக்கலாம். இதில் முக்கி அந்த உருண்டையை முக்கி இதில் போடணும். தண்ணி விட்டுக்கலாம். இப்போ கலந்துக்கலாம். இந்த பதத்தில் மாவை கரைச்சி வச்சுக்கணும். பஜ்ஜி மாவை விட கொஞ்சம் தண்ணியாக. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு பத்து நிமிஷம் இது மூடி வச்சுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், எண்ணெய் காஞ்சிருச்சு. இந்த மாதிரி மூணு மூணாக முக்கி எண்ணெயில் அப்படி வழிச்சிட்டு போட வேண்டியதுதான். இவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், முந்திரி கொத்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். மேலே மொறு மொறுன்னு இருக்கும். உள்ளே இந்த உருண்டைகள் சாப்பிட நல்லாயிருக்கும். இதே மாதிரி எல்லா உருண்டையும் போட்டுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம முந்திரி கொத்தை எடுத்துக்கலாம் பாருங்கள். தென் மாவட்டங்களின் ஸ்பெஷலான முந்திரி கொத்து சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் இது மாதிரி செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். என்னோடய சேனலை பார்க்குறவங்க எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி அடுத்த செட்டும் போட்டுக்கலாம்.